Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் தேர்ட்டி ஒன். இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட்டெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு கிலோ பூண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எயிட்டி ருபீஸ். அதோட ninety, one twenty, hundred, one eighty. அதோட வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு பூண்டோட ரேட் பார்த்துடலாம். ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட், அதோட one eighty, one ninety, one seventy. வெள்ளைப்பூண்டோட rate பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ வந்து one ninety, two ten, one eighty, one seventy. சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஹைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டோட ரேட் பார்த்தோம். நாளைக்கு வந்து நம்ம என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நாளைக்கு பார்க்கலாம். எல்லாருக்குமே have nice day.